பொண்ணுங்களை வீட்டை விட்டு போயிட்டாங்க நைட்டு. நீங்க தான்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க எதிர்நீச்சல் சீரியலுக்குன்னே ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி ஒரு ஃபேன் நம்ம எதிர்நீச்சல் சீரியலுக்கு இருக்காங்க அப்படின்றது நம்ம இந்த வீடியோ மூலமாக தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னசென்ட்டான பேச்சால் தன்னோட அழகான அன்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க ethirneechal serial டீம் கூட. அந்த க்யூட்டான வீடியோவை நீங்களே பாருங்களேன்.
இல்ல இல்ல அந்த பொம்பளை இவ்வளவு
என் தண்ணி, என் தங்கை, என் தங்கை, எனக்கு கை கொடு, எனக்கு கை கொடு, எனக்கு கை கொடு. என் ராஜா குட்டியை கருவாடு ஊத்தி உங்களெல்லாம் மோசம் பண்ணிட்டு தெரியுமா? நாங்க அப்பத்துல இருந்து பாக்குறோம். ஐயோ கருவாடு எப்படி வேற கல்யாணம் பண்ணிக்க போற நீ? நீ டெய்லியும் பேசுற, நீ டெய்லியும் எங்க டிவில பாக்குறோம் நாங்க.
அப்படியா?
ஆஹ் இதோ பாரு, என் புள்ள இருக்குது பாரு. கல்யாணம் என்னடி இது? அம்மா பார்த்தோம் ஃபர்ஸ்ட்.
ஆ.
நான் இங்க பனையும் நாங்க டெய்லியும் பார்ப்போம்.
இந்த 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 இருக்க இந்த இருக்கார் கருவாடு கருவாடு.
அவங்க அந்த நாலு அம்மாவும் வந்துட்டாங்க, வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க. ஆஹா, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு இருக்கிறாங்க பாரு. ஐயோ, எங்க என் பொண்ணை காணோம். ஓ எம்மாடி, நீ தானே கல்யாணம் பண்ணி வைக்க போற? ஆஹா, டெய்லி நீ பேசுற.
ஏ, நான் இல்ல.
கம்முனு இரு. பார்த்தா இருக்குது பாரு, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிற பொண்ணு உனக்கு.
என் பேர் என்ன சொல்லுங்க பாக்கலாம் சீரியல்ல.
ஊர்ல இங்க வேலை செய்யறேன், அதனால நான் வந்தேன்.
ஆ ஆ.
டெய்லியும் பார்ப்போம் நாங்க, டெய்லியும் பார்ப்போம். உன் பேர் நல்ல பேருமா. இதுதான் கல்யாணம் பண்ணி வைக்க போகுது.
என் பேரை சொல்லுங்க.
ஏம்மா அறிவுக்கரசு
ஆ, யாருக்கிட்டயோ கேட்டுதானே வந்தீங்க.
எப்ப எங்க அன்பரசி யார் பேரு?
என் பேர் அன்பரசி இல்ல.
ஆ
என் பேர் என்ன பாக்குறீங்களா இல்லையா? போய் தானே சொல்றீங்க.
ஆ டெய்லி டெய்லி பார்ப்போம்.
அப்ப என் பேர் உங்களுக்கு தெரியவே இல்ல.
யாரு சத்தியமா இல்லையா? ஐயோ, நான் ஆண்டவர்கிட்ட இருக்கிறேன், பொய் சொல்லக்கூடாது.
சரி.
அறிவுக்கரசி, அன்பரசி, அந்த பொண்ணுங்க ரெண்டு எங்க அந்த அந்த பொண்ணுங்க, அந்த நல்லூர் பொண்ணு, அந்த பெரியூர் பொண்ணு ஒண்ணு.
ம்
இவரு அந்த காட்டுல போய் ஐயோயோ, நாங்க எந்த காலத்துல இருந்து பாக்குறோம் தெரியுமா அத?
ம். எந்த காலத்துல இருந்து பாக்குறீங்க?
ஆமா, ஏம்மா ஆண்டவரே நல்லா இருக்கு. ஏம்மா இப்ப கல்யாணமா இல்ல ஷூட்டிங் எடுக்கிறீங்களா?
Shooting shooting.
ஆ, தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னா
ம். ஆமா, சரி சரி, ரெடி ஆயிடுச்சு. பாய் பாய்.
பாய் பாய்.